அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு பொறுத்தான் சொல்ல முடியும்.
தனிச்சு நின்னாங்கனாலும்
அது நம்ம யூகத்துல தான் சொல்லணுமே தவிர என்ன முடிவு எடுக்கிறாங்க என்ன களம். இப்ப seeman சொல்லுங்க தெளிவு, திராவிட கட்சிகளை கூட்டணி நம்புகின்றன, நாம் தமிழர் மக்களை நம்புகிறது. அப்போ இவர் மக்களை நம்புகிறாரு, இருநூத்தி பத்து நாளையும் போடுறாரு. அப்ப இருநூத்தி பத்து நாளையும் ஒருத்தர் துணிச்சு போட்டா அதுக்குன்னு ஒரு வேல்யூ உண்டு.
seeman வந்து என்டிஏக்குள்ள இழுத்து வரப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு பலரும் சொல்றாங்க. அதுக்கான வேலை திட்டங்களும் போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஒரிசால கூட மோடி வந்து சீமானை சந்திக்கிறதுக்காக அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காருலாம் சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க சார்? இப்போ seeman தனிச்சு நிற்கிறாருன்றப்போ, இந்த கூட்டணி இருக்குன்றப்போ சீமானுக்கு இது ஏறுமுகமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா சீமானுக்கு ஏறுமுகம் தான், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. நீங்க ஆர்கே நகர்ல தினகரன் ஏறி போகும்போது அதிமுக அடி வாங்குது, பாஜக அடி வாங்குது, திமுக அடி வாங்குது. seeman ஏறுமுகத்துல போறாரு. இப்போ கூட ஸ்டாலின் இழந்த ஏழு சதவீத வாக்குல நாலரை சதவீத வாக்கு seeman தானே எடுத்திருக்கிறார். இதை ஊடகவியலாளர்கள் யாருமே சொல்றதில்லை.
எஸ்ஆர்எம் மேடையில seeman அண்ணாமலை மோடியையும் அண்ணாமலையும் புகழ்ந்து பேசுனதுக்கான காரணம் வாக்கு குறி வச்சு தான் பேசினாருங்களா?
அரசியல்வாதி ஹீஸ் இன் பொலிட்டிக்ஸ், எல்லா பொது நலத்திலும் ஒரு சுயநலம் இருக்கும்.
ம்.
அரசியல்வாதிக்கு வாக்கு குறிதானே. Early bird will catch the பிளேன்னு இருநூற்றி பத்து நாலுல நிற்க போகக்கூடிய முதன்மை சக்தி நான் தாங்கிறத seeman டிக்ளேர் பண்றாரு. seeman மக்களை நம்பி நிற்கிறதுனால மக்கள் அதை அவருக்கு கிடைச்சிட்டு இருக்குது, நியூ ஓட்டர்ஸ் அவருக்கு கிடைச்சிட்டு இருக்கிறாங்க. சோ சந்தர்ப்பாத கூட்டணிக்கு எதிரான ஒரு வாக்குங்கிறது வந்து திமுக கூட்டணிக்கோ மற்ற கூட்டணிக்கோ எதிராட்டு வந்து சீமானுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. சோ seeman அந்த இடத்த டிலே பண்ணாம இருபத்தி ஆறுல கூட மோடிக்கு சிஎம் கேண்டிடேட் ஆட்டு சீமானை ப்ரொஜெக்ட் பண்ணலான்னு நான் ஒரு முயற்சி எடுத்தது உண்மை. இன்னைக்கு அந்த முயற்சி வந்து பெரிய பின்னடைவை சந்திச்சிருக்கு. அப்பவும் seeman சம்மதிக்கலைங்கிறதும் உண்மைதான். சீமானுக்கு ஏமாற்றம் இல்லை, எனக்கு ஏமாற்றமா இருக்கலாம்.
திமுக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்டிஏ கூட்டணி வீழ்த்திடும்னு சொல்லிட்டு அமித்ஷா நேற்று சொல்லியிருக்காரு. இந்த ஒரு ஆண்டுக்கு முன்னாடி இந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காரு. சாத்தியம்னு நினைக்கிறீங்களா?
தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்கு எல்லா தலைவர்களும் சொல்றது தானே.
சாத்தியம் இல்லைன்றதை நீங்க சொல்ல வரீங்களா சார்?
அப்படியெல்லாம் நம்ம சொல்ல வேண்டாம். சீமானும் அவருக்கு இதை சொல்லுவார், அமித்ஷா அவர் கட்சி இதை சொல்லுவார், எல்லாருமே அவங்க கிளைம் பண்றது அவங்க இதுதானே.
இதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பாமகவும் வந்து இப்போ அந்த கட்சிக்குள்ள தலைவர் மாற்றம் போன்ற சிக்கல்கள்லாம் போயிட்டு இருக்கு. அவங்க வந்து கூட்டணி பேரமும் இன்னும் பேச ஆரம்பிக்கல. எப்படி பாக்குறீங்க அதை?
திமுக ஆப்ஷனை ஓப்பன் ஓப்பன் பண்ணி அவங்க அண்ணா திமுக பேரம் பேசுவாங்க.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு வந்து என்டிஏக்குள்ள அதிமுக ஆப்ஷனை ஓப்பன் பண்ணி என்டிஏக்குள்ள வந்தாங்க. என்டிஏயும் அதிமுக ஒன்னா வந்தாச்சு. என்னமா இதுல ஒருத்தரை காட்டி இன்னொருத்தர்கிட்ட அவங்க பார்கெயின் பண்ண முடியாது. ஸோ அவங்க பிளண்டா தமிழக உரிமை அது இதுன்னு பல இஷ்யூஸ்ல மும்மொழி திட்டம், தொகுதி மறுவரைய மறுவரையறை, நீட்டு எல்லாத்திலுமே வந்து திமுகவுக்கு ஸ்டாண்டை என்டால்ஸ் பண்ணிக்கிட்டு திமுகவை காட்டி அதிமுக பேரம் பேசுவாங்க. இதுதான் அவங்க ஸ்ட்ராட்டஜி.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு வந்து தங்களோட தாங்களோட ஒரு கேம் சேஞ்சர், தாங்க வட தமிழகத்தில் முக்கியமானவங்கிறத நிரூபிக்கிறதுல அவங்க குறியா இருப்பாங்க. என்டிஏல அவங்க ரெண்டாவது வந்தாங்க. எடப்பாடி அப்போ களத்துக்குள்ளே வரல. அப்போ உங்கள் வட தமிழக போலரைஸ் போலரைஸ்ட் பொலிட்டிக்ஸில் நாங்கள் முக்கியமானவங்கிறதான் அவங்க கருத்து. அதுக்கு வந்து ஒரு ஒரு அணிக்குள்ளே போகணும்னா இன்னொரு அணியை காட்டி தான் அவங்க பார்கெயின் பண்ணி மேலே ஏறி போக முடியும். அப்போ இந்த முறை அவங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாதிரிப்பட்ட ஒரு பார்கெனிங் சூழல் இல்லை. ஸோ அவுட்ரேட்டாக ஸ்டாலினை காட்டி நாங்கள் திமுக கூடயும் போகிறதுக்கு தயங்க மாட்டோம், மாநில உரிமைகள், தொகுதி மறுவரையறை, நீட்டு, வேற என்ன கொஞ்சம் மும்மொழி திட்டம், இந்த மாதிரிப்பட்ட இஷ்யூக்களை சொல்லி இங்கேயும் போக தயங்க மாட்டேன்னு திமுக காட்டி அண்ணா திமுக பேரம் பேசுவாங்க.
ம்
அதே மாதிரி அண்ணா திமுக காட்டி ஸ்டாலின் நினச்சா திமுகட்டையும் பேரம் பேசலாம். ஸ்டாலின் விசிகாவே எனாஃப்ங்கிற மாதிரி அவர் இதுவரை இருக்கிறாரு. அதே வேளையில் துரைமுருகன் போன்றவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் கொண்டு வர ப்ரெஷர் கொடுத்தாப்புல. அப்போ நான் நடக்காது, துரைமுருகன் பலிக்காதுங்கிறத நான் சொன்னேன்.
ம்
இப்போ மீண்டும் ஆமா வேலு போன்றவங்க வந்து தேமுதிகவை திமுகக்குள்ளே கொண்டு வர முயற்சி பண்ணுறதுனால துரைமுருகன்கள் வந்து பாமக கொண்டு வரதுக்கான முயற்சிகளை பண்ணுவாங்க. எனிவே பாமக தேர்தல் தேதி அறிவித்த பிறகு தான் தங்களோட கூட்டணி இதை பண்ணுவாங்க. அதுவரை அவங்க தங்களோட இருப்பை காட்டி தங்களோட அரசியல் தான் பண்ணிட்டு இருப்பாங்க. நீரெடுத்து நீர் வருவதில்லை. டாக்டர் ராமதாஸ் அன்புமணி மோதல்லாம் கட்சியை ஒன்றும் உடைக்காது. அன்புமணி டாக்டர் ஐயாவுக்கு முடிவை ஏற்றுட்டு போகிறது அவருக்கு நல்லது.
பாமக என்டிஏக்குள்ள வருதுன்னா பாஜகவுக்கு சீட் ஷேரிங்ல கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா?
இப்போ அது இன்னும் நாள் இருக்குது. இவங்க எங்கே இருக்காங்க என்ன வராங்கன்னு பார்த்துட்டு தான் சொல்ல முடியும். It is premature.
புரியுதுங்க சார். பாஜகவுடைய இந்த நிலைப்பாடு, அதாவது இந்த கூட்டணி என்டிஏ கூட்டணி ஃபார்ம் ஆனது பல கட்சிகள் மத்தியில் ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கு. குறிப்பாக சொல்ல போனால் தவெக ரொம்ப நாள் வந்து அதிமுக தன்னோட கூட்டணிக்கு வந்துடும் சொல்லிட்டு காத்திருந்த தாவேக்காவுக்கு ஒரு பெரிய ஏமாற்றமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அது ஊடகத்தில் பாஜகவுக்கு எதிரான எண்ணம் கொண்டவங்க அண்ணாமலை தலைமையில் பாஜக சுமார் பத்து சதவீத வாக்கை மற்ற மற்றவங்களை சேர்க்காம தாமரையில் பதினொன்று புள்ளி நாலு சதவீத வாக்கை நிரூபிச்சிட்டாங்கிறத ஜீரணிக்க முடியாதவங்க, ஏற்றுக்கொள்ள முடியாதவங்க, அவங்க வந்து விஜயை ஒரு பல நிரூபிக்காத விஜய் ஒரு பெரிய சக்தியாக காட்டினாங்க. seeman எட்டு சதவீத வாக்கை நிரூபிச்சிட்டாருங்கிறதையும் ஏற்றுக்கொள்ள முடியாதவங்கெல்லாம் பெரிய சக்தியாட்டு தவெக காட்டினாங்க. அவங்க மனச்சாட்சிக்கே தெரியும். அது தொடர்பான கட்டுக்கதைகள், பொய்ச் செய்திகள், ஊர்ஜிதமாகாத செய்திகள், ஊர்ஜிதமாகாத செய்திகள், அந்த வார்த்தை கரெக்ட் தானா? உண்மையா பொய்யானாலும் ஊர்ஜிதமாகாத செய்திகள் பல வந்துகிட்டு இருந்தது. அந்த செய்திகள் எடப்பாடியை காலி பண்ணிச்சு. விஜய் தான் C M candidate, Vijay deputy chief minister candidate, விஜய்க்கு அறுபது சீட்டு, விஜய்க்கு எண்பது சீட்டு, நூற்றி பதினேழு நூற்றி பதினேழு, ரெண்டரை வருஷம் விஜய் சீஃப் மினிஸ்டர், ரெண்டரை வருஷம் எடப்பாடி சீஃப் மினிஸ்டர்லாம் பாஜகவை மட்டம் தட்டுறதுக்கும் நாம் தமிழர் சீமான மட்டம் தட்டுறதுக்கும் கட்டுக்கதைகளையும் போலி புனைவுகளையும் ஊர்ஜிதமாகாத செய்திகளையும் பலரும் போட்டுட்டு இருந்தாங்க. எடப்பாடி அதில் பாஜக கூட்டணியை ஓப்பன் பண்ணி அதில் பண்ணதுலையுமே விஜய்க்கு அந்த இம்பார்ட்டன்ஸை வந்து அடிச்சிட்டாரு அடிச்சிட்டாரு அவ்வளவுதான்.
ம் புரியுது.
இப்போ விஜயை பற்றி அந்த கட்டுக்கதைகளை போட முடியாது.
ம்
விஜய்க்கு என்னதுன்னா இரநூத்தி பத்து நாளும் கேண்டிடேட் போடுங்க, அதுக்கு விஜய் தயார் இல்லை, இன்எலிஜிபிளாக தான் இருக்கார். இப்போ முன்னோட கொஞ்சம் போஸ்டர்ஸ் எல்லாம் ஜாஸ்தி பார்க்குறேன் நான்.
ம்
ஆரம்பத்தில் பார்த்ததோட விஜய்க்கு போஸ்டர்ஸ் பேனர்லாம் பார்க்குறேன்.
ம்
ஆனால் இரநூத்தி பத்து நாள் போட்டுக்கிட்டு வராங்கிறதுல எனக்கு டவுட் தான் இருக்குது.
ம் ஐந்து மண்டல மா இதில் வந்து பூத் கமிட்டி மாநாடு வந்து ஒரு ஒரு ஐந்து ஐந்து மண்டலுக்கு தனித்தனியாக நடத்த போகிறோம்லாம் சொல்லியிருக்காரு. பாஜக இல்லாமல் அதிமுக ரெண்டு பேரும் கூட்டணியாக ஒரு வலுவான கூட்டணியாக சேர்ந்த பிறகு தாவேக்காவுடைய நிலைமை இருபத்தாறில் என்னவா மாறும்னு நினைக்கிறீங்க?
அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு பொறுத்து தான் சொல்ல முடியும்.
தனிச்சு நின்னாங்கனாலும்
அது நம்ம யூகத்தில் தான் சொல்லணுமே தவிர என்ன முடிவு எடுக்கிறாங்க என்ன களம். இப்போ seeman சொல்லுங்க, தெளிவு எனக்கு எனக்கு எதுவுமே இல்லை. சீமானை வந்து திராவிட கட்சிகளை கூட்டணி நம்புகின்றன, நாம் தமிழர் மக்களை நம்புகிறது.
ம்.
அப்போ இவர் மக்களை நம்புகிறாரு, இரநூறு பத்து நாளையும் போடுறாரு. அப்போ இரநூறு பத்து நாளையும் ஒருத்தர் துணிச்சு போட்டால் அதுக்குன்னு ஒரு வேல்யூ உண்டு.
ம்.
கள்ளர்க்கூடிய போராட்டம் நானே மரமேறி கள்ளர்க்க போறேங்கிறாரு நூறு கட்சிக்காரங்களோட.
ம்.
மாடுகளுடன் பேச போராட்டம்னு மேய்ச்சல் நிலங்கள் எல்லாம் திராவிட கட்சிகள் சுவாகா பண்ணிட்டாங்கன்னு மாடுகளுக்கு மேய்ச்சல் நிலங்களை பற்றி மாடுகளுக்கு முன்னாடி நின்று பெருசாக ஒரு மீட்டிங் வந்து தேனியில் பண்ண போறாங்கிறாரு.
ம்.
ஸோ அவர் வந்து தனி ஜாதிவாரி கணக்கெடுப்பை திராவிட கட்சிகள் செய்ய மாட்டாங்க, நான் தான் செய்வேங்கிறாரு. மேல்பாதி மங்கலம் திரௌபதி அம்மன் கோயிலுக்குள்ள திராவிட கட்சிகள் இது பண்ண மாட்டாங்க, நான் தான் பண்ணுவேன்னு சொல்றாரு. ஸோ இப்படி பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு அஞ்சு சதவீதத்தை உயர்த்தி கொடுக்க நான் தான் கேட்பேங்கிறாரு. பொது தொகுதியில் ஆதித்தமிழர்களை நான் தான் நிற்பேன் பாரு. அங்கேயும் லஞ்சம், இங்கேயும் லஞ்சம், அங்கேயும் ஊழல், இங்கேயும் ஊழல், அங்கேயும் சாராயம், இங்கேயும் சாராயம், இப்படி நான் தான் திராவிட கட்சிகளுக்கு மாற்றுங்கிறாரு. பெரியாரா தமிழ் அடையாளமானா தமிழ் அடையாளம் பிரபாகரன், வஉசி, பாரதியாருன்னு அது சொல்றாரு. ஸோ இரநூற்றி பத்து நாலு நிற்பங்கிறதுக்கு நேற்று அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சதும் திராவிட கட்சிகள் கூட்டணி நம்புகின்றன, நாம் தமிழர் மக்களை நம்பி நிற்கிறேன்னு தன்னோட நிலைப்பாட்டிலோட உறுதித்தன்மையை காட்டிட்டு இருக்கிறாரு. திருச்சியில பேசும்போது ஒரு தீமைக்கு இன்னொரு தீமை மாற்று இல்லை, திமுகவுக்கு அண்ணா திமுகவுக்கு மாற்று இல்லை, குரான்ல சொல்லியிருக்குது, நபிநாயகம் சல் அவர் சொல்லியிருக்கிறாருன்னு அதை சொல்றாரு.
சொன்னார். ம்.
ஸோ எவ்ரி இன்ச் அவர் இரநூற்றி பத்து நாலுங்கிறத சொல்றாரு, செயல்படுறாரு. ஸோ இப்போ அவருக்கு வந்து ஒரு ஜம்பிங் வரும். அவர் விக்கிரவாண்டியில் ஈரோடு கிழக்குல நின்னது அவருக்கு பெரிய ப்ளஸ்ஸு. விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்குல என்டிஎனுக்கு அதாவது மைனஸு. அமித்ஷாவும் அப்படி தான் கருதுவார், மோடியும் அப்படி தான் கருதுவார். நம்ம ரெண்டு முறையும் நிற்கணும்னு நாம் அவர் பொருத்தணும். இதெல்லாம் அவர் ப்ளஸ் ஆக்கிக்கிட்டு அவர் திராவிட எதிர்ப்பு, பெரியார் எதிர்ப்புன்னு தனிச்சு போறாருங்கிறதுல அவரை நம்மளால சொல்லிட முடியுது. விஜய் என்ன முடிவு எடுக்காருன்னு நமக்கு தெரியாம விஜயை பற்றி நாம சொல்றது சரியா இருக்காது.
புரியுதுங்க சார்.
ஸோ அதனால அவர் முடிவு எடுக்கட்டு, அவரும் பாப்புலர் தான், ரசிகர் பலம் இருக்குது.
seeman வந்து என்டிஏக்குள்ள இழுத்து வரப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு பலரும் சொல்றாங்க. அதுக்கான வேலை திட்டங்களும் போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஒரிசால கூட மோடி வந்து சீமானை சந்திக்கிறதுக்காக அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காருலாம் சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க சார்?
அதுக்குள்ள வாய்ப்புகள் முடிஞ்சு போச்சுன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
அவங்க எடப்பாடியை சிஎம்ஆ சொன்னதுல இருந்து அதற்கு அவங்க முயற்சியும் நம்ம வராது. seeman வந்து திராவிட கட்சிகள் கூட்டணியை நம்புகின்றன, நாம் தமிழர் மக்களை நம்புகிற ஸ்டேட்டஸ் போட்டிருக்காருன்னா நாலு முறை தனியாக நின்னோரு அஞ்சாவது முறையும் மக்கள் தன்னை சீன மூங்கில் மாதிரி வளர்ச்சியை கொடுப்பாங்க, மக்கள் வெகுவாக தன்னை நம்புவாங்கன்னு தனிச்சு தான் போவாருங்கிறதுல நான் கருதுறேன். முன்னாடி மோடி சீமானுக்கு ஒரு சிஎம் ஆஃபர் கொடுப்பாருங்கிற கருத்து இருந்தது. அது அமித்ஷா வந்து எடப்பாடியே சிஎம்ஆ சொன்னபோது இனிமேல் அதற்குள்ள வாய்ப்புகள் மிக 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 குறைவு.
சொல்லியிருந்தீங்க நீங்களே. இப்போ seeman தனிச்சு நிற்கிறாருன்றப்போ, இந்த கூட்டணி இருக்குன்றப்போ சீமானுக்கு இது ஏறுமுகமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா சீமானுக்கு ஏறுமுகம் தான், அதுல எந்த சந்தேகமும் இல்லை.
ம்.
நீங்க ஆர்கே நகர்ல தினகரன் ஏறி போகும்போது அதிமுக அடி வாங்குது, பாஜக அடி வாங்குது, திமுக அடி வாங்குது. seeman ஏறுமுகத்துல போறாரு. ஸ்டாலின் மீண்டும் வெற்றி பெற்று வரும்போது தினகரன் அடி வாங்குறாரு, கமல்ஹாசன் அடி வாங்குறாரு, seeman ஏறுமுகத்துல போறாரு. எல்லா தேர்தலையும் அவர் ஏறுமுகத்துல தானே போறாரு. இப்போ கூட ஸ்டாலின் இழந்த ஏழு சதவீத வாக்குல நாலரை சதவீத வாக்கு seeman தானே எடுத்திருக்கிறாரு. இதை ஊடகவியலாளர்கள் யாருமே சொல்றதில்லை. உண்மை நிலைமை அதானே. மூணு புள்ளி எட்டுல இருந்த seeman எட்டு புள்ளி ரெண்டு வந்திருக்காருன்னா நாலு புள்ளி நாலு சதவீதம் ஸ்டாலின் இழந்த திமுக அணி இழந்த ஏழு சதவீதத்திலிருந்து நாலு புள்ளி நாலு seeman தானே எடுத்திருக்கிறாரு.
ம்.
அப்போ அவரு திமுக அணி இழக்கிற வாக்குல பெரும்பகுதி தான் எடுப்பேன்னு நம்புறதுக்கு முன்னுதாரணம் இருக்கு இல்லையா? முன்னுதாரணம் வச்சு தான் நம்ம பேசுறோம்.
ம்.
seeman மேல காழ்ப்புணர்ச்சியிலும் வன்மத்திலையும் நாலு பேர் பேசுற மாதிரி நம்ம பேசலையே. அப்போ அவர் தொடர்ச்சியா வளர்ந்துட்டு இருக்கிறாரு. பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயே எட்டு வந்துட்டாரு. சட்டமன்ற தேர்தலில் ஜம்ப் பண்ணுவோன்னு நினைக்கலாம், நினைப்பாரு. அண்ணாமலை இருந்தனால தான் பன்னெண்டு வர்றது எட்டா போச்சுன்னு நினைக்கலாம்.
ம்.
ரெண்டு இடைத்தேர்தலையும் கண்டஸ்ட் பண்ணனால அது பெரிய ஜம்பை கொடுக்கலாம்.
ம்.
எல்லாமே அவர் பாசிட்டிவாக எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி மேய்ச்சல் நில விவகாரம், கல் இறக்கும் விவகாரம், இப்போ ஜாதி வாரி கணக்கெடுப்பு, ஆலய நுழைவு, திரௌபதி அம்மன் இந்த இது, பறையர் தேவேந்திரருக்கு இடஒதுக்கீடு உயர்வு, வண்ணார் நாவிதர் குயவர் போன்றவர்களுக்கு அரசியல் அதிகாரம், மருத்துவர் மங்களா போன்றவர்களுக்கு அரசியல் அதிகாரம், இப்படி அவர் பல இஷ்யூக்களை எடுத்து சுழலும் போது வந்து திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டான்னு இருந்த ஓட்டுல பெரும்பகுதி அவருக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா?
ம்.
ஸோ அவரும் அதைத்தான் கருதுறாரு.
ம்.
மோடியை புகழ்ந்து பேசுறாருன்னா மோடி பிரதமர்னு விழுந்த வாக்குல seeman சீஃப் மினிஸ்டர்னு வரணும்னு அதை எதிர்பார்க்கிறாரு.
ம்.
அண்ணாமலையை புகழ்ந்து பேசுறாருன்னா அண்ணாமலைக்கு ஆதரவாக வந்த வாக்குல தம்பிக்கு வந்த வாக்குல அண்ணன் சீமானுக்கு வரும்னு அவர் எதிர்பார்க்கிறாரு. ஸோ அவரு கிடைக்க வாய்ப்புகளை தனக்கு சாதகமா நினைக்கிறாரு.
ம்.
ஈரோடு கிழக்குல இந்தியனுக்காதது கூட தனக்கு சாதகமான ஒரு வாய்ப்பாக தான் அவர் கருதுறாரு.
புரியுது சார். அண்ணாமலை இருக்கும்பொழுது ஐபிஎஸ் ஒரு யங்ஸ்டர்ன்ற மாதிரி யங்ஸ்டர்ஸோட வாக்குகள் எல்லாம் அண்ணாமலை அறுவடை பண்ணாரு. இப்போ அந்த வாக்குகள் வந்து விஜய் பக்கமும் seeman பக்கமும் போறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
விஜய் இன்னும் தன்னை பொசிஷனே பண்ணலீங்களாங்க.
ம்.
அவர் என்ன பண்ண போறாருன்னே தெரியாம அவர் எப்படிங்க நான் பேசுறது?
ம். புரியுது.
seeman அந்த வாக்கை குறி வச்சு மோடியை புகழ்றாரு, அண்ணாமலையை புகழ்றாரு.
ம். அந்த எஸ்ஆர்எம் மேடையில பேசுனது அதுதானா?
அது அது மட்டும் இல்லை, பெரியார் எதிர்ப்பு பெரியார் எதிர்ப்பு பண்றாரு.
ம்.
அது மட்டும் இல்லை, ஈரோடு கிழக்குல நிற்காததும் அவருக்கு அது ஒரு அட்வான்டேஜ் சீமானுக்கு அதை கொடுத்தது.
ம். எஸ்ஆர்எம் மேடையில seeman அண்ணாமலை மோடியையும் அண்ணாமலையும் புகழ்ந்து பேசுனதுக்கான காரணம் வாக்கு குறி வச்சு தான் பேசினாருங்களா?
அரசியல்வாதி ஹீஸ் இன் பொலிட்டிக்ஸ்.
ம்.
எல்லா பொது நலத்திலும் ஒரு சுயநலம் இருக்கும்.
ம்.
அரசியல்வாதிக்கு வாக்கு குறிதானே.
ம்.
சிஎம் அண்ணாமலை சிஎம் கேண்டிடேட்டா வராத பட்சத்தில் அண்ணாமலை பற்றுதல் உள்ள அண்ணா பற்றுதல் தன்னை போட்டு போடுவாங்கன்னு seeman எதிர்பார்க்கிறது நியாயம் தானே.
புரியுது.
அதே மாதிரி மோடி பிரதமர்னு இருக்கும்போது மோடி தமிழுக்காக நின்னாரு நாலு வார்த்தை பேசுறது, மோடி பிரதமர் நினைச்ச ஓட்டு போட்டவங்க seeman முதல்வர்னு ஓட்டு போட வாய்ப்பு இருக்குன்னு அவர் எதிர்பார்க்கிற நியாயம் தானே. அவர் எங்கிருந்து அவர் ஓட்டுக்கு வரும்?
ம்.
ஏதாவது இப்படி என் இனத்தின் மிகப்பெரிய கலைப்பெருமை அண்ணன் சிவாஜின்னு பேசுனா சிவாஜி ரசிகர்கள் நம்மளை தோத்து போன நம்மளை seeman தாயா பேசுறான்னு நாலு ஓட்டு வரத்தானே செய்யும். seeman மேலே பற்றுதலும் உண்டு, சீமானுக்கு சிவாஜி மேலே பற்றுதலும் உண்டு.
புரியுது. ம்.
அதை பேசும்போது அது ஒரு ஆதரவு வளையம் வரத்தானே செய்யும். ஸோ ஒரு எல்லாத்துலேயுமே ஒரு அரசியல் கணக்கு இருக்கத்தான் செய்யும், தப்பு இல்லையா அது.
ம். இப்போ இந்த என்டிஏ கூட்டணி ஃபார்ம் ஆனதும் திமுகவினர்லாம் ரொம்ப கொண்டாடவே ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் சொன்னோம் அது நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. திமுகவுக்கு இது ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக அமையும்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
திமுக அரசியலில் வந்து தோற்கடிக்கப்பட முடியாதவர்கள் அல்ல, ஒரு கம்ஃபர்டபுள் பொசிஷனில் இருந்தாலும் தோற்கடிக்கப்பட முடியாதவர்கள் அல்லங்கிறதான் என்னோட கருத்து.
இந்த கூட்டணி ஃபார்ம் ஆனதுனால அது இன்னும் வெற்றி வாய்ப்பு இன்னும் கூட்டியிருக்கோ?
அப்படி நான் சொல்ல வரல, திமுக தோற்கடிக்கப்பட முடியாதவர்கள் அல்லங்கிறது தான் என்னோட கருத்து.
ம். இந்த கூட்டணியால யாருக்கு பிளஸ் யாருக்கு மைனஸ் சார்?
இந்த கூட்டணியால மோடிக்கு பிளஸ் இருபது சதவீதம் மோடி எதிர்ப்பு ஓட்டு உள்ள வந்துட்டு அது எங்களுக்கு மகிழ்ச்சி.
மைனஸ் யாருக்கும் இல்லைங்களா?
மைனஸுங்கிற தேர்தல் முடிவு தான் அதை சொல்லணும். சீமானை பொறுத்தளவில் நான் மக்களை நம்பி நிற்கிறேன், ஸ்டாலின் கூட்டணியை நம்பி நிற்கிறாரு, எடப்பாடி கூட்டணியை நம்பி நிற்கிறாரு, நான் மக்களை நம்பி நிற்கிறேன்னு early bird will catch the பிளேன்னு இரநூற்றி பத்து நாலில் நிற்க போகக்கூடிய முதன்மை சக்தி நான் தாங்கிறத seeman டிக்ளேர் பண்றாரு. seeman மக்களை நம்பி நிற்கிறதுனால மக்கள் அதை அவருக்கு கிடைச்சிட்டு இருக்குது, நியூ ஓட்டர்ஸ் அவருக்கு கிடைச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ சந்தர்ப்பாத கூட்டணிக்கு எதிரான ஒரு வாக்குங்கிறது வந்து திமுக கூட்டணிக்கோ மற்ற கூட்டணிக்கோ எதிராட்டு வந்து சீமானுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ seeman அந்த இடத்த டிலே பண்ணாம சீமானு இங்கே வாராரு இங்கே வாராருங்கிற வதந்திகளெல்லாம் பொய்யாக்கி திராவிட கட்சிகள் கூட்டணியை நம்புகின்றன, நான் மக்களை நம்பி நிற்கிறேங்கிறதுல தன்னோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டப்ப ஸ்டேட்டஸ் ஆட்டையை வச்சு பல வதந்திகளுக்கும் பல
அது மட்டும் இல்லாமல் இருபத்தஞ்சு வேட்பாளரை அறிவிச்சிட்டாரு.
கண்டிப்பாக அறிவிச்சிட்டாரு. ஸோ seeman வெற்றி பாதையில் போகிறாரு. நம்ம நம்மளோட நோக்கம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கூட மோடிக்கு சிஎம் கேண்டிடேட் ஆட்டு சீமானை ப்ரொஜெக்ட் பண்ணலான்னு நான் ஒரு முயற்சி எடுத்தது உண்மை. இன்னைக்கு அந்த முயற்சி வந்து பெரிய பின்னடைவை சந்திச்சிருக்கு. அப்பவும் seeman சம்மதிக்கலைங்கிறதும் உண்மைதான்.
ம் ம் ம்
அவர் இரநூற்றி பத்து நாலுங்கில் தான் போயிட்டு இருக்கிறாரு.
ம்
ஸோ அவர் அவரோட ஏர்லியர் ஸ்டாண்டு படி அவருக்கு சீமானுக்கு ஏமாற்றம் இல்லை, எனக்கு ஏமாற்றமாக இருக்கலாம்.
ம் ம்
seeman இரநூற்றி பத்து நாலுங்கிறதுல கன்சிஸ்டண்டாக தான் இருக்கிறாரு.
புரியுது
ஸோ அவர் தன்னோட பாதையில் போயிட்டு இருக்கிறாரு. அது வந்து கூட்டணி எலித்தவள நட்பாட்டு இருக்கக்கூடிய கூட்டணியிலையோ கூட்டணியில் அதிருப்தி அடையக்கூடியவங்களோ அந்த வாக்குகளை சீமானுக்கு போகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகங்கிறது என்னோட கருத்து.
புரியுது சார். நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி.